Hi, welcome to Varahi Illam vloger. இன்றைக்கி நம்ம யக்ஷராஜர் லக்ஷ்மி குபேர பூஜையை தான் பார்க்க போகிறோம். நம்மளோட பணத்தடை, பணப்பிரச்சனை எல்லாத்தையும் நீங்கிறதுக்கு நம்ம வியாழக்கிழமை தோறும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்து வந்தால் பல பிரச்சனைகள், பல பண பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்லேருந்து நம்ம விடுபட முடியும். வியாழக்கிழமை தோறும் லக்ஷ்மி குபேர பூஜைக்கு நம்ம எப்படி வியாழக்கிழமை வியாழக்கிழமை செய்யலாம், இல்லை 48 நாள் லக்ஷ்மி குபேர பூஜை தொடர்ந்து வியாழக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து செய்யலாம். அவருக்கு நல்லா ஜலம் ஊற்றி அவரை சுத்தம் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி 3 வகையான அபிஷேகம் செஞ்சுருந்தேன் லக்ஷ்மி குபேரருக்கு. நல்லா ஜலம் ஊற்றிக்கலாம். சுத்தமான தண்ணீரை அவரோட ஏற்கனவே பழைய தீபாவளிக்கு அபிஷேகம் பண்ண புஷ்பம்லாம் இருக்கும்ல, போட்ட புஷ்பம்லாம், அதெல்லாம் போகிறதுக்கு நம்ம நல்லா ஜலம் ஊற்றி சுத்தம் செஞ்சுக்கலாம். முதல்ல நான் வந்து லக்ஷ்மி குபேரருக்கும் அவர்கிட்ட செல்வத்தை கொடுக்குற தவக்கலையும் ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கும் விபூதி போட்டு, லக்ஷ்மி குபேரருக்கும் விபூதி போட்டு, மகாலட்சுமி தாயாருக்கு விபூதி போடலை, லக்ஷ்மி குபேரருக்கு விபூதி அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா ஜலம் ஊற்றி அந்த விபூதியை நான் சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு நல்லா கும்முகத்தால் தாளம்பூ கும்முகம் அதை போட்டு அபிஷேகத்துக்காக ஏற்பாடு செஞ்சுக்கிட்டேன். லக்ஷ்மி குபேரருக்கு பச்சை நிற வண்ணத்தால் கும்முகம் அமைஞ்சிருக்கும். பச்சை நிற கும்முகம் பார்த்துருப்பீங்க நீங்கள். லக்ஷ்மி குபேரர் பூஜையிலலாம் முக்கிய பங்கு வகிக்கும். அந்த பச்சை நிற கும்முகத்தால் லக்ஷ்மி குபேரருக்கு அபிஷேகம் செஞ்சுக்கிட்டேன். ஏன் பச்சை கும்முகம் அப்படியே போடலைன்னா, பச்சை கலர் கும்முகம் அப்படியே போடுறப்ப வந்து அவரோட திருமேனி முழுக்க ஒட்டிக்குது. அதனால தான் ஜலத்தில் கரைச்சி ஊற்றுனேன். அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரருக்கு சந்தன அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். நல்லா மணக்கிற சந்தனத்தில் குளிர குளிர லக்ஷ்மி குபேரருக்கு சந்தன அபிஷேகம் நடந்துருச்சு. அப்புறம் நல்லா அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காட்டிக்கிட்டேன். பச்சை கற்பூரத்தால் ஆனந்த கற்பூர ஆரத்தி காட்டிக்கிட்டேன். நல்லா அவருக்கு ஜலமெல்லாம் ஊற்றி சுத்தம் செஞ்சுட்டு அமர்ந்த இடத்தெல்லாம் அபிஷேகத்தெல்லாம் பண்ணி சுத்தம் செஞ்சு பச்சை கற்பூரத்தால் கற்பூர ஆரத்தி காட்டிக்கிட்டேன். பச்சை கற்பூரத்தால் காட்டுறப்ப நம்மளுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. கடைசியாக லக்ஷ்மி குபேர பூஜை முடிக்கிறப்பையும் பச்சை கற்பூரத்தால் கற்பூர ஆரத்தி காட்டிக்கிட்டேன். இப்போ அவருக்கு கையோட அலங்காரத்தை செஞ்சிட்றேன். சந்தன குங்குமம் வச்சுட்டேன்.
நல்லா நெத்தி நிறைய குங்குமம் வச்சுக்கிட்டேன். அப்புறம் பூஜையின் போது பச்சை குங்குமத்தையும் நெத்தியில் குபேரருக்கு வச்சு விட்ருவேன். அந்த கட்டத்தையும் நீங்கள் அப்புறம் பாருங்கள். அப்புறமா அவரோட குங்குமத்தை இந்த ஜலத்திலே சுத்தம் பண்ணிவிட்டு ஜலமெல்லாம் எடுத்து கொண்டு போய் அதை அந்த இடத்துல வச்சுட்டு அவருக்கு இருபுறமும் குத்து விளக்கை வச்சுட்டு நல்லா ஒரு அலங்காரம் பண்ணி அமர்த்திக்கிட்டேன். குத்து விளக்குகளை ஏற்றிட்டு குபேர பூஜையை ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் திராட்சை மங்களை வந்து உலர்ந்த திராட்சை வந்து வச்சு அவருக்கு வச்சுட்டேன். அதுலேயும் பச்சை நிறம் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச நிறம் வந்து பச்சை நிறம், இயற்கையோட நிறம் அது பச்சை. அப்புறம் தூபம் தீபம்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அவர் லக்ஷ்மி குபேரருக்கு 108 கோயினால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஊதுபத்தி கொளுத்தி அவர் காட்டிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் இதை வைக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வச்சுருப்பேன் கணபதியும் சிவபெருமானும். ஏன்னா பிள்ளையார் இல்லாமல் எந்த பூஜையும் தொடங்கக்கூடாது. சிவபெருமான் தான் லக்ஷ்மி குபேரருக்கு வந்து அந்த பணத்தை கொடுக்குற வாரத்தை வந்து அளித்தார். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், விநாயகரையும் சிவபெருமானையும் வச்சுட்டு தான் தூபம் ஆரத்தி காட்டியிருப்பேன். மணி அடித்து தூபம் காட்டிக்கிட்டேன். அப்புறம் தீபமும் காட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரரை போற்றி படிச்சுக்கிட்டேன். ஓம் லக்ஷ்மி குபேராயை நமக, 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 ஓம் லக்ஷ்மி குபேராயை நமக. அதுக்கப்புறம் மொத்தமாக 108 அர்ச்சனையை முடிச்சுட்டு அவருக்கு வந்து அந்த பணம் குலுக்கிற சிலிங்காசு குலுக்கிற சத்தம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அவருக்கு சுற்றி அந்த பணத்தை குலுங்க வச்சுக்கிட்டேன். சில்லறை குலுங்குற சத்தம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு உதிர்த்தான பச்சை குங்குமம் அதையும் வந்து அவர் நெத்தியில் மொதல் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் என் நெத்தியில் நான் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவர் இருந்த இடத்துலையே வச்சுட்டு அப்புறம் மங்கள ஆரத்தி காட்டிக்கிட்டேன் லக்ஷ்மி குபேரருக்கு. மங்கள ஆரத்தி முடிஞ்சோடனே உங்களுக்கும் அதை காண்பிச்சிருக்கேன். நீங்களும் லக்ஷ்மி குபேர அருள் பெறணும்னு வேண்டிக்கோங்க. பணம் கஷ்டம் எல்லாம் நீங்கணும்னு நானும் லக்ஷ்மி குபேரன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தால் இறுதியாக பூஜையை நிறைவு பண்ணிக்கிட்டேன்.
கற்பூர ஆரத்தி காட்டிக்கிட்டு அதை உங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் வச்சுருப்பேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. நன்றி.